வாங்க, இன்றைக்கி சமையல் பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா வெஜிடபிள் குருமா தான் வைக்க போகிறேன். கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் நம்ம கட் பண்ணி வைக்கலாம். பார்த்திங்கன்னா தக்காளி சாதத்துக்கும் குருமாவுக்கும் தான் நான் வெங்காயம் கட் பண்ண போகிறேன்.
பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய்லாம் தாளிச்சாச்சு. பார்த்திங்கன்னா வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காயை சேர்த்துக்கலாம். இது வதங்கிட்டுருக்கும். வதங்கிட்டுருக்கட்டும். இதுக்கு தேங்காய் மசாலா அரைச்சிட்டு வந்துடுவோம். காரத்துக்கு பார்த்திங்கன்னா மிளகாய், முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு இல்லைன்னா நீங்கள் கடலை பருப்பு வச்சு, முந்திரி பருப்பு இல்லைன்னா நீங்கள் பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம். கசகசா, சீரகம், சோம்பு, லாஸ்ட்டில் தேங்காய்.
இது கூட ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா. தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. மூடி போட்டு 2 விசில் போதும். ஏன்னா நம்மளுக்கு காய் ஓரளவுக்கு வதங்கிருச்சு.
என்ன எடுத்து கொடு.
பாருங்கள், தக்காளி சாதத்துக்கு நல்லா தக்காளி வதங்கிருச்சு. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. நான் பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காயெல்லாம் அரைச்ச பொடியை சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, காரத்துக்கு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கலருக்கு பார்த்திங்கன்னா காஷ்மீர் சில்லி. நான் பார்த்திங்கன்னா இதெல்லாம் 2 கிளாஸ் அரிசி போட்டிருக்கேன். அதெல்லாம் 4 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம்.
பாருங்கள், உங்களுக்கு ஒயிட் குருமா ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கும் இதுதான். இந்த பார்த்திங்கன்னா சாதத்துக்கும் தக்காளி சாதத்துக்கும் இந்த குழம்பு தான். இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். அருமையாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான் பாருங்கள், ஈஸியான ஒரு குருமா ரெடி பண்ணியாச்சு. ரெண்டுத்துக்குமே யூஸ் ஆகும். தக்காளி சாதத்துக்கும் யூஸ் ஆகும், சப்பாத்திக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய். நம்ம ரெடி பண்ண தக்காளி சாதமும் ரெடி ஆகிடுச்சு. பார்த்திங்கன்னா இது ஒரு 4 விசில் விட்டால் போதும். நான் வீட்டு அரிசியில் தான், நம்ம ரெகுலராக சமைப்போம்ல, அந்த அரிசியில் தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் பிரியாணி அரிசியில் கூட செஞ்சுக்கலாம். வச்ச குருமா ரெண்டுத்துக்குமே யூஸ் ஆகிடும். செய்கிறதும் ரொம்ப ஈஸி. காய்கறி கட் பண்ணிட்டோம்னா தாளிச்சுட்டு செய்ய வேண்டியதான். குருமாவுக்கு பார்த்திங்கன்னா 2 விசில் போதும். சாதத்துக்கு 4 விசில். எவ்வளோ பொல பொலன்னு வந்திருக்கு பாருங்கள்.